அனைவருக்கும் வணக்கம். படித்தது பிடித்தது பகுதியில் வந்து இன்றைக்கு நான் ஒரு சிறுகதைகளின் கடவுள் அல்லது நாயகனை அறிமுகப்படுத்த போகிறேன். இவர் ஒரு ரஷ்ய எழுத்தாளர், ஒரு வைத்தியராக இருந்தாலும் இவர் சிறுகதைகளுக்கு உலகத்திலே மிக புகழ் பெற்றவர் வந்து இவர்தான். இவர்தான் Anton Chekhov. ரஷ்யாவில் எப்படி டோல்ஸ்டோய், தஸ்தவஸ்கி அவர்களை மாதிரி Anton Chekhov வந்து ஒரு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் தன் சிறுகதைகள் எழுதியகளை வந்து தன் கதைகள் வந்து ஒரு 7 தொடக்கம் ஒரு 10 வருஷத்துக்குள்ள தன் கதைகள் எல்லாம் மறைஞ்சு போயிடும் என்று தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் இறந்து 100 வருஷமான பிறகும் இன்றைக்கும் சிறுகதை என்று சொல்லி சொன்னால் உலகத்திலேயே மிக புகழ் பெற்றவர் வந்து எல்லாருக்கும் வந்து Anton Chekhov தான் ஞாபகம் வரும். இவற்றை கரெக்டர் எப்படி என்று சொன்னால், இவர் வந்து ஒரு தெருவால நடந்து போய் கொண்டிருப்பார். அப்போ ஒரு குதிரை வந்து ஒரு பனியில நனைஞ்சு கொண்டிருக்கும். அப்போ Anton Chekhov என்ன செய்வார்னா, அந்த குதிரையின் தனிமையையும் அந்த பனியில நனைஞ்சு அது கஷ்டப்படுறதையும் தானும் அனுபவிக்கணும்னு சொல்லி தனிமையா நின்று பனிக்குள்ள அந்த இரவு ஃபுல்லாக பனியில தானும் நனைஞ்சு அதை அனுபவிப்பாராம். அப்போ நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, இவற்றை சிறுகதை முழுக்க வந்து புறக்கணிக்கப்பட்டதையும் தனிமைகளையும் விளங்கி கொள்றதுக்காக எழுதப்பட்ட மாதிரி இருக்கும். அதை விட பொதுவான ஒரு சாதாரண ஏழ்மையான எளிய மக்களின் வாழ்க்கையை சாதாரணமாக சொல்கிற மாதிரி தான் இவர கதைகள் இருக்கும், இவற்றை கதை இருக்கும். இவற்றை சிந்தனை என்ற ஆழம் எவ்வளத்துக்கு மட்டும் இருக்க வேண்டாம். ஒரு வேலைக்காரி வந்து ஒரு கப்பிள்ஸ் உள்ள ஒரு காதலர்கள் உள்ள ஒரு கிளாஸை வந்து டீ கொண்டு வரைக்குள்ள அந்த கையிலேருந்து தவறி விழுந்து வந்து அந்த டீ கிளாஸ் வந்து உடைஞ்சிடும். அப்போ அதை இவர் எப்படி எழுதுவாருன்னா, அந்த காதலர்களுக்கு இடையில இருந்த கசப்புணர்வு காரணமாக அந்த கப் வந்து அந்த வேலைக்காரின் கையிலேருந்து விழுந்து தற்கொலை செய்துட்டு என்ற மாதிரி அதை சொல்லுவார். அதாவது எப்படி நாங்கள் ஒரு ஆளை சூசைட் பண்ணுறதுக்கு துப்பாக்கியை பயன்படுத்தி சூசைட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த வேலைக்காரின் கையை பயன்படுத்தி அந்த கிளாஸ் வந்து தற்கொலை செஞ்சுட்டு என்ற மாதிரி அவற்றை கற்பனை இருக்கும். இவற்றை கதைகளில் சுவாரஸ்யமான சாமானிய மனுஷர்களில் நடக்கிற விஷயம். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தி பார்ப்போம், ஆனால் ஞாபகமே வராது. அது அந்த எக்ஸாம் முடிஞ்சா பிறகோ அல்ல அந்த அலுவல் முடிஞ்சா பிறகு திடீரென்று அந்த விஷயம் ஞாபகம் மாற மாதிரி அப்படியாப்பட்ட விஷயங்கள். அல்லது ஒரு ஆள் குற்றச்செயல் செய்ததுக்காக வேண்டி பத்திரிகையில் அவற்றை பேர் வாரது நினைச்சு அவர் அதை கொண்டாடுறது சம்பந்தமாக அப்படியாப்பட்ட கதைகள் வந்து அவற்றை இந்த புத்தகத்தில், இந்த குறித்த இந்த புத்தகத்தில் இருக்கு. சிறுகதைகள் சம்பந்தமாக இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள் வேண்டி வாசிக்க வேண்டிய சிறுகதைகள் என்றால் Anton Chekhov என்ற புத்தகங்களை வேண்டி வாசிக்க மறந்துடாங்க. நன்றி.